வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கோவைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். கோவைக்காய் பெரும்பாலும் ரத்த சர்க்கரையினுடைய அளவை நிர்வகிக்கிறதுக்கும் கொலஸ்ட்ரால் பிரச்சனையை கட்டுப்படுத்துறதுக்கும் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. ஆனால் அதை தவிரவும் நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் கோவைக்காயில் இருக்குது. கோவைக்காயில் பீட்டா கரோட்டின், சிறப்பு நிறமிகள், ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை, ஹீலிங் பண்புகள், சஃபோனின்கள், ஃப்ளவனாய்டுகள், டெர்பனாய்டுகள், பைட்டோ நியூட்ரியன்ஸ்கள் இதெல்லாமே நிறைந்திருக்கிறதால நிறைய மருத்துவ நன்மைகளை கோவைக்காய் நமக்கு கொடுக்கும். குறிப்பாக நம்மளுடைய இதய ஆரோக்கியம் முதல் புற்றுநோய் அந்த வந்து எதிர்க்கக்கூடிய பண்புகள் வரைக்குமே நமக்கு கோவைக்காய் வந்து கொடுக்கும். அந்த நன்மைகள்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியது கோவைக்காய். நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு அமிர்தத்தை போன்றது கோவைக்காய். ஏன்னா பாகற்காய் வந்து எந்த அளவுக்கு ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துதோ அதை விட இருமடங்கு கோவைக்காய் வந்து ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ஆயுர்வேத மருத்துவத்தில் கோவைக்காய் வந்து உதவிகரமாக இருக்குது. அதனுடைய இலை, தண்டு ஆகிய அனைத்து பாகங்களுமே நீரிழிவு நோய்க்கான மருந்தாக பயன்படுத்தப்படுது. ஹோமியோபதி மருத்துவத்திலும் நீரிழிவு நோய்க்காக பயன்படுத்தக்கூடிய பல மருந்துகளில் கோவைக்காயினுடைய இலைகளில் இருக்கக்கூடிய மருத்துவ மூலக்கூறுகள் இருக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்பாடோடு வைத்துக்கொண்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கு படிப்படியாக சுகர் ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரிலீஃப் ஆகிறதுக்கு கோவைக்காய் எடுத்துக்கலாம். உடல் பருமனை குறைக்கும் கோவைக்காய். முக்கியமாக தொப்பையை வந்து கோவைக்காய் குறைக்கும். கோவைக்காய்களில் ஆன்டி ஒபிசிட்டி பண்புகள் இருக்குது. இது கொழுப்பு செல்கள் கடினமான கொழுப்பு திசுக்களாக சேருவதற்கு முன்னாடி அடிப்போசைட் திசுக்களாக இருக்கும் போதே தடுத்து எரிக்கக்கூடிய வேலையை செய்யுது. இதனால் கொழுப்பு சேர்க்கை வந்து தடுக்கப்படுவதோடு உடலில் ஏற்கனவே தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகள் வந்து கரையப்படும். குறிப்பாக அந்த அடிவயிற்று பகுதியில் தேங்கியிருக்கக்கூடிய கடினமான கொழுப்புகளை எரித்து தொப்பை மற்றும் உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவி செய்கிறது. ஸோ சைடு எஃபெக்டே இல்லாமல் தொப்பையும் உடல் எடையும் குறைத்து கொண்டு நம்மளுடைய உடல் எடை வந்து ஆரோக்கியமான முறையில் இருக்கிறதுக்கு நம்ம கோவைக்காய் எடுத்துக்கலாம். அதீத உடல் சோர்வை தடுக்கும் கோவைக்காய். சிலருக்கு லேசாக ஏதாவது வேலை செய்தாலே அதிகமாக உடல் சோர்வு அடைஞ்சிருவாங்க. சிலர் எப்போதுமே அதிக சோர்வாகவே இருப்பாங்க. அதுக்கு முக்கிய காரணம் இரும்புச்சத்து பற்றாக்குறை தான். ஸோ இந்த இரும்புச்சத்து பற்றாக்குறை நமக்கு இருக்கும்போது அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் நமக்கு ஏற்படும். இரும்புச்சத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது தான் அந்த ரத்த சோகையை சரி செஞ்சு உடலுடைய சோர்வு வந்து நமக்கு குறைக்கும். ஸோ ரத்த சோகையையும் உடல் சோர்வையும் தீர்க்கிறதுக்கு இரும்பு சத்து அதிகம் இருக்கக்கூடிய கோவைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரத்த சிகப்பணுக்கள் பற்றாக்குறை ஏற்படும், தடுக்கப்படும். ரத்த சிகப்பணுக்களினுடைய லெவல் வந்து கரெக்டான லெவல் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவல் இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினோட லெவலும் கரெக்டான லெவலில் இருக்கும்போது ஸோ ஹீமோகுளோபின் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்றதால உடல் எப்போதுமே சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியாக இருக்கும். இந்த அனிமியாவுக்கான அறிகுறிகளாக தென்படக்கூடிய மயக்கம், உடல் சோர்வு, அதீத தலைவலி, குமட்டல் உணர்வுகள்லாம் குணப்படுத்தப்பட்டு ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளே நமக்கு எதுவுமே ஏற்படாமல் கோவைக்காய் பாதுகாத்துக் கொள்ளும்.
நரம்பு மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் கோவைக்காய். கோவைக்காயில் நீரில் கரையக்கூடிய விட்டமின்களான பி விட்டமின்கள் அதிகமாக இருக்குது. இந்த பி விட்டமின்கள் நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துது, நரம்பு செல்களை பலப்படுத்தி ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து ஒட்டுமொத்த நரம்பு மண்டலத்தையுமே பலப்படுத்துது. இதனால் நம்ம வந்து புற நரம்புகள் பலவீனமாவது தடுக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்பு சார்ந்த குறைபாடுகள் எதுவும் ஏற்படாமல் வலுவான நரம்புகளை பெறுவதற்கு கோவைக்காய் எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனை எல்லாம் குணப்படுத்தப்படும், மீண்டும் வராமலும் தடுக்கப்படும். அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது கோவைக்காய். கோவைக்காயில் சவோனின்கள், அல்கலாய்டுகள், ஸ்டீராய்டுகள், ஃப்ளவனாய்டுகள், கிளைகோசைடுகள் ஆகியவை செறிவான அளவில் இருக்குது. இவை அனைத்துமே அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கின்றன. இதை அடிக்கடி நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது உடலில் இன்ஃப்ளமேஷன்கள் ஏற்படாமல் தடுக்கப்படும். உடலில் ஏற்படக்கூடிய ஒவ்வாமை பிரச்சனைகளுமே நம்ம வந்து தடுத்துக் கொள்ளலாம். ஸோ அப்போ குறிப்பாக வீக்கம் எதுவும் ஏற்படாமல் தடுக்கப்படும். நாள்பட்ட நோய்களை வந்து எதிர்த்து போராடலாம். மூட்டு வலி, முடக்குவாதம், பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, புற்றுநோய் இதெல்லாமே எதிர்த்து போராடலாம். குறிப்பாக வந்து கேன்சர் எதிர்ப்பு பண்புகள் கோவைக்காய் கொண்டிருக்கு. கோவைக்காயில் இருக்கக்கூடிய அதிக அளவிலான பீட்டா கரோட்டின்கள், ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஆகியவை புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இதில் இருக்கக்கூடிய புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் உயிரணுக்களின் அதீத வளர்ச்சியை கட்டுப்படுத்தி புற்றுநோய் செல்கள் வளர்வதை தடுக்கும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை தடுத்து மீண்டும் பரவாமல் புற்றுநோயை குணப்படுத்தி வராமல் தடுக்கிறதுக்கு கோவைக்காய் எடுத்துக்கலாம். கோவைக்காய் வந்து பார்த்தோம் அப்படின்னா பல நன்மைகளையும் இது கூட நமக்கு சேர்ந்து கொடுக்கும். ஏன்னா ஆற்றல் வந்து அந்த அளவுக்கு கோவைக்காயில் இருக்குது. நீரிழிவு நோயாளிகளுக்கெல்லாம் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் உடைய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலின் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை ஏற்படாமல் தடுக்கிறதுக்கு கோவைக்காய் ஹெல்ப் பண்ணும். காய்ச்சல், ஆஸ்துமா, மஞ்சள் காமாலை, சொரியாசிஸ் உள்ளிட்ட சரும பிரச்சனைகள், குடல் பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே நம்ம இருக்குது அப்படின்னா நமக்கு இருக்கும்போது கோவைக்காய் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அதுக்கான ஒரு சிறந்த மருந்தாக கோவைக்காய் செயல்பட்டு அந்த அத்தனை பிரச்சனையுமே குணப்படுத்தும், மீண்டும் வராமல் தடுக்கும். ஸோ அந்த ப்ராப்ளத்தெல்லாம் நம்மளுடைய உடல் இழந்த அத்தனை சத்துக்களுமே கோவைக்காய் நமக்கு வந்து மீட்டு கொடுக்கும். ஸோ கோவைக்காய் வந்து எப்போதுமே நீங்கள் அளவோடு சாப்பிடுங்க. நம்ம கோவைக்காய் எடுத்துக்கொண்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த பயனுள்ள பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.